திருட்டை தடுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட இந்த டெக்னாலஜி பத்தி கேள்விப்பட்டீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாகிருவீங்க. இந்த விஷயங்களை நீங்க சாப்பிடறனால ஏற்படுற Side Effects என்னெல்லாம்ங்கிறதை இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. வெறும் ஒரே ஒரு சவர்மாக்காக இங்க ஒரு லேடி பண்ண வேலையை கேட்டீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாகிருவீங்க. இந்த உலகத்தோட ஃபர்ஸ்ட் மூவியோட டியூரேஷனை கேட்டீங்கன்னா உங்களால் நம்பவே முடியாது. வளர்ப்பு நாய்களோட மூளை ஸ்கேன் பண்ணும்போது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதே போலவே இன்ட்ரெஸ்டிங் அண்ட் அமேசிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ லைக் பண்ணி ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்பர் 1, திருட்டு சம்பவங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கேயாவது நடக்கிறத நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். அண்ட் இந்த மாதிரி நடக்கிற திருட்டுகளை தடுக்கிறதுக்காக இந்த உலகம் முழுவதும் இருக்கிற கவர்மெண்ட் ஏதாவது நடவடிக்கைகளையும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே போலவே இந்த திருட்டை தடுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பேக்கை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலா 1959 காலகட்டத்தில் ரஷ்யால திருட்டு சம்பவங்கள் நிறையவே நடந்துட்டு இருந்தது. அதனால இந்த திருட்டுகளை தடுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் பீட் the bandit back. இந்த பேக்கை ஒருவேளை யாராவது இழுத்து பிடுங்கிட்டு ஓடுனாங்கன்னா அந்த பேக்கை இழுத்து திருடி கொண்டு போகிற அந்த திருடனோட கை அந்த பேக்கோட ஹேண்டல்லே மாட்டிக்குமா. அது மட்டும் இல்லாம அந்த பேக்கோட 3 டைரக்ஷன்ல இருந்து இந்த மாதிரி மெட்டல் ராடும் வெளியே வரும். இதனால அந்த திருடனுக்கும் பேக்கை கொண்டுட்டு ஓடுறதுல கஷ்டமாகிரும். ஆனா இந்த பேக்ல இருந்த பிரச்சனைனா இந்த பேக் சில சமயம் அதோட ஓனரையும் காயப்படுத்திருமா. இது காரணமாவே இந்த பேக்கை காலப்போக்குல நிறுத்த வேண்டிய நிலைமை வந்துட்டு. நம்பர் 2, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் உள்ள வெப்பன்ஸ் எல்லாமே டெஃபினெட்லி பழங்காலத்துல உள்ள வெப்பன்ஸ் எல்லாத்த விடவுமே அட்வான்ஸ் ஆனதுதான். ஆனா பழைய காலங்கள்ல அந்த காலத்துக்கு ஏத்தாப்புல நிறையவே அட்வான்ஸான வெப்பன்ஸையும் உருவாக்கி இருக்கிறாங்க. அண்ட் அந்த பழங்காலத்து அட்வான்ஸ் வெப்பன்கள் எல்லாமே மல்டி பர்பஸ் உள்ள வெப்பன்களா இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இந்த ஒரு வெப்பனே பாருங்க. இதை பாக்குறதுக்கு நமக்கு டெஃபினெட்லி ஒரு கோடாரி போல தான் தெரியும். ஆனா ஆக்சுவலா இந்த ஒரு வெப்பன் ஒரு துப்பாக்கியாவும் இருக்குது. இதை நீங்க தேவைப்பட்ட கோடாரியும் பயன்படுத்திக்கலாம், இல்ல துப்பாக்கியாவும் பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த மாதிரியான மல்டி பர்பஸ் உள்ள வெப்பன்கள் 16th and 17th century காலகட்டத்தில் தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வந்திருக்குது. ஆனா இப்போதைக்கு அந்த மாதிரியான வெப்பன்களை நம்மளால மியூசியம்ல மட்டும் தான் பார்க்க முடியும். நம்பர் 3, உங்களுக்கு இந்த உலகத்துல எல்லாத்த விட அதிகமா யூஸ் பண்ணப்பட்ட பாஸ்வேர்டு எதுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஆக்சுவலா இதுவரைக்கும் இந்த உலகத்துல எல்லாத்த விட அதிகமான மக்கள் யூஸ் பண்ண பாஸ்வேர்டு தான் 123456. அண்ட் அடுத்தது அதிகமா யூஸ் பண்ணப்படுற பாஸ்வேர்டு எதுன்னு பார்த்தோம்னா அதுதான் 12345678 9. பர்சனலி சொல்லணும்னா நானே இந்த மாதிரியான பாஸ்வேர்டுகளை யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான சிம்பிள் பாஸ்வேர்டை யூஸ் பண்ணிருக்கீங்களா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்பர் 4, சவர்மா எந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும்னு அதுக்காக உயிரை கூட கொடுக்கலான்னு ஒரு சிலவங்க சொல்லுவாங்க. வேலை ஆனா இந்த மாதிரி சொல்றது ஜஸ்ட் ஒரு பேச்சுக்காக மட்டும்தான் இருக்கும். ஆனா இங்க ஒரு லேடி உண்மையாகவே ஷவர்மாக்காக டிவோர்ஸே வாங்கிட்டாங்களாம். ஆக்சுவலா அந்த பொண்ணுக்கு புதுசு புதுசா கல்யாணம் ஆகி வெறும் 40 நாள் தான் ஆகியிருந்தது. அந்த சமயத்துல தான் அந்த பொண்ணு அதோட ஹஸ்பண்ட்ட ஒரு நாள் ஷவர்மா வாங்கிட்டு வர சொல்லியிருக்குது. ஆனா அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் ஷவர்மா வாங்கிட்டு வராதனால ஹஸ்பண்டை டிவோர்ஸ் பண்ணிடுச்சாம். நம்பர் 5, இந்த உலகத்திலே முத முதல்ல உருவாக்கப்பட்ட மூவியோட டியூரேஷனை கேட்டீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாகிருவீங்க. ஏன்னா அந்த மூவியோட டியூரேஷன் வெறும் 2 செகண்ட் தான். இந்த மாதிரியான அந்த மூவியோட பேர் தான் ரவுண்டே கார்டன் சீன். இந்த மூவியோட பெயரை நீங்க உங்க வாயால சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இந்த மூவியே முடிஞ்சு போயிரும். அண்ட் இந்த மூவி கிட்டத்தட்ட ஒரு மூவ் ஆகுற போட்டோ போல தான் இருக்குமா. நம்பர் 6, வாத்துக்கள் நடக்கும்போது நீந்தும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா அதுங்களோட தலை இந்த மாதிரி ஆடிக்கிட்டே தான் இருக்கும். அதாவது அதுங்க எப்பெல்லாம் உடம்பா சகிதோ அப்பெல்லாம் அதுங்களோட தலை இந்த மாதிரி முன்னே பின்னே ஆடிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பண்ணாம ஆக்சுவலா வாத்துக்களால் நடக்கவோ நீந்தவோ முடியவே முடியாதான். அதுங்க இந்த மாதிரி தலையை செய்கிறது அதுங்களோட பாடி பேலன்சிங் மாதிரி ஒர்க் ஆகுது. நம்பர் 7, இப்பெல்லாம் நாசா ஸ்பேஸ்க்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் அனுப்பணும்னா அதை இமெயில் மூலமா அனுப்பி விட்டுரும். ஆனா முன்னாடி எல்லாம் இப்ப இருக்கிற மாதிரியான டெக்னாலஜிகள் இல்லாத காலகட்டத்துல ஸ்பேஸுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தோட டிசைன் இல்ல மாடல் அனுப்பணும்னா தனியா ஒரு ஸ்பேஸ் ஷிப்ல அவங்க அனுப்ப வேண்டியதெல்லாம் வச்சு அதை ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி விடுவாங்க.
ஆனா இப்பெல்லாம் ஜஸ்ட் இமெயில் மூலமா அனுப்பிவிட்டதும் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற ஆஸ்ட்ரோநாட்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்துப்பாங்க. நம்பர் 8, முன்னாடி எல்லாம் ரோம் நாட்டுல டைவோர்ஸ் வாங்குறதுங்கிறது ரொம்பவே காமனான ஒரு விஷயமா இருந்தது. அதாவது அங்க உள்ள மக்கள் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்பவே சுலபமா டைவோர்ஸும் வாங்கிருவாங்க. ஈவன் அவங்க அந்த கல்யாணத்தை பண்ணிக்கல என்கிற மாதிரியான மைண்ட் செட்டுக்கே போயிருவாங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு அங்க டைவோர்ஸ் பண்றது ரொம்பவே சிம்பிளான ஒரு விஷயமா இருந்திருக்குது. ஈவன் வீட்டுல நடக்கிற சின்ன சின்ன சண்டைகளை கூட டைவோர்ஸ் பண்ணிட்டு போயிருவாங்க. நம்பர் 9, பால்ல இருந்தும் கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஏன்னா பால்லையும் ஒரு விதமான ஹார்மோன் இருக்குது. அந்த ஹார்மோனால நமக்கு கேன்சரையும் கொண்டு வர முடியும். ஆனா அதை பத்தி நீங்க கொஞ்சம் கூட பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. ஏன்னா அதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்குது. அண்ட் ரொம்பவே ரேரான கேசஸ்ல மட்டும்தான் இந்த மாதிரி நடக்கையும் செய்யுமா. நம்பர் 10, இந்த ஒரு விஷயம் உண்மையாகவே மைண்ட் ப்ளோயிங் ஆனதுன்னு தான் சொல்லியாகணும். பியூஷ் சாவ்லா என்கிற பவுலர் அவரோட IPL கரியர்ல கிட்டத்தட்ட 360க்கும் அதிகமான ஓவர்களை போட்டிருக்கிறாரு. ஆனா இது வரைக்கும் அவர் அதுல ஒரு நோ பால கூட போடவே இல்லையா. இந்த ஒரு விஷயத்தை உண்மையாகவே வேற லெவல் தான் சொல்லியாகணும். நம்பர் 11, நிறைய பேர் அவங்களோட வளர்ப்பு நாயை அவங்களோட ஃபேமிலியை போலன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மனிதர்கள் மட்டும் நாய்களை ஃபேமிலியை பாக்குறதுல அந்த நாய்களும் மனிதர்களை ஃபேமிலியை பாக்குமா. ஏன்னா நாயோட மூளையை MRI scan பண்ணி பார்க்கும்போது நாய்களும் அதுங்களோட ஓனரை ஃபேமிலியை போல பாக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் அதுங்களோட ஓனரோட ஸ்மெல்ல தான் அதுங்க மத்த விஷயத்தை விட அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குமா. அதாவது வீட்டுல வளர்க்கப்பட்ட நாய்களுக்கு சாப்பாடை விட அதோட ஓனர்கள் கூட இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். இதனால தான் நாய்களை மென்ஸ் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லப்படுது. நம்பர் 12, இதை வாழைப்பழத்துக்கு பக்கத்துல வச்சிருக்கிறதுனால இதை ஒரு வியர்ட் ஷேப்ல இருக்கிற வாழைப்பழம் மட்டும் நினைச்சிடவே நினைச்சிடாதீங்க. ஏன்னா இது ஆக்சுவலா வாழைப்பழம் கிடையாது, வாழைப்பழம் போலவே இருக்கிற ஒரு பாம்பா இருக்குது. இந்த பாம்பை தான் பனானா பால் பைத்தன்னு சொல்லுவாங்க. அண்ட் இந்த பாம்பு அப்படியே உங்களுக்கு பாக்குறதுக்கு ஒரு பழுத்த பழம் போல தான் தெரியும். நம்பர் 13, நீங்க இது வரைக்கும் கண்டிப்பா இந்த மாதிரியான நிறையவே யாட்களை பார்த்திருப்பீங்க. அண்ட் கண்டிப்பா இதை பார்த்ததுக்கு அப்புறம் நமக்கு இதை வாங்கினவங்க கண்டிப்பா பெரிய பணக்காரங்களாவும் ஒரு லக்ஸரியான வாழ்க்கையை வாழுறவங்களா இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு யாட்கள் விற்கப்பட்டிருக்குதோ அதுல 70% யாட்களை மீனவர்கள் தான் வாங்கியிருக்கிறாங்களாம். அதாவது ஆடம்பரத்துக்காக வாங்கப்படுறதை விட மீன் பிடிக்கிறதுக்காக தான் அதிகமா வாங்கப்பட்டிருக்குது. நம்பர் 15, ஒரு சில மனிதர்களோட ஸ்கின் கலர் நல்லா எக்ஸ்ட்ரீம்லி ஒயிட்டா இருக்கிறதோட சேர்த்து அவங்களோட ஐப்ரோல இருந்து முடி வரைக்கும் எல்லாமே வெள்ளை கலர்ல தான் இருக்கும். அண்ட் இந்த மாதிரி உள்ளவங்க இந்த உலகத்திலே ரொம்ப ரேரா இருப்பாங்கன்னு சொல்லி தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். அந்த விஷயம் ஒரு விதத்துல கிட்டத்தட்ட உண்மைதான். ஏன்னா ஒவ்வொரு 9000 மக்கள்லயும் ஒருத்தங்க இந்த மாதிரி இருக்கிறதா சொல்றாங்க. அண்ட் இந்த மாதிரி ஸ்கின்ல இருந்து முடி வரைக்கும் எல்லாமே ஒயிட்டா இருக்கிறவங்கள அல்பினோன்னு சொல்லப்படுது. நம்பர் 15, இது ஒரு பெரிய மண்டவோட பாருங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா எல்லாருமே இது ஒரு ஃபேக்கான மண்டவோட தான் இருக்கும்னு நம்ம எல்லாருமே நினைப்போம். ஆனா ஆக்சுவலா இந்த மண்டவோடு ஒரு விதமான முதலைகளோட மண்டவோட இருக்குது. அண்ட் அந்த வகையான முதலைகளை புரோசாரஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த முதலைகள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு வந்திருக்குது. அந்த முதலைகள் உருவத்துல ஒரு மிகப்பெரிய ராட்சச முதலைகள் போல இருக்குமா. ஆனா இன்னைக்கு அந்த முதலைகளோட இனம் ஒண்ணு கூட இல்லாம எல்லாமே அழிஞ்சு போச்சு. பட் ஒருவேளை அதுங்க இருந்திருந்தா எவ்வளவு பெருசா இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நம்பர் 16, இவங்க தான் ஃபேமஸ் சிங்கரான டாலி பார்ட்டன். இவங்க குழந்தைகள் ஸ்கூலுக்கு போய் படிக்காம வீட்டுல இருக்கிற எண்ணிக்கையே குறைச்சிட்டாங்க. ஆக்சுவலா இவங்க ரொம்ப பாப்புலரான ஒரு சாங் ரைட்டரா இருக்கிறதுனால இவங்க ரொம்ப பணக்காரங்களாவும் இருக்கிறாங்க.
அண்ட் இவங்க அவங்களோட அதிகபட்சமான பணத்தை டொனேஷன் தான் பண்ணுவாங்களாம். அதாவது இவங்க ஸ்கூல்ல முழுசா கிராஜுவேட் பண்ற குழந்தைகளுக்கு $500 கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. இதனால பாதியிலே ஸ்கூலை விட்டுட்டு போகிற குழந்தைகளோட எண்ணிக்கை 35% இருந்து வெறும் 6% இறங்கிடுச்சாம். அண்ட் இந்த விஷயம் எல்லாம் இப்போ உள்ளதுல 1990ல உள்ளது. நம்பர் 17, நியூயார்க்ல கார்ட்லெஸ் வாஸ்கர் ட்ரை கிளீனிங் ஜாப் என்கிற பேர்லயும் ஒரு வேலை இருக்குது. இவங்க அழுக்கான துணிகளை வாங்கி அதை நல்லா சுத்தமா துவைச்சு கொடுப்பாங்க. ஆனா ரீசெண்டா அவங்க பண்ணின ஒரு விஷயம் ரொம்ப ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டிங் அவங்களுக்கு ஆகிருக்குது. அதாவது அவங்க அவங்களோட கடைக்கு வெளியே எந்த மாதிரியான ஒரு போர்டை வச்சிருந்தாங்கன்னா யாராவது வேலை இல்லாம இருக்கிறவங்க அடுத்த இன்டர்வியூக்கு போடுறதுக்கு சுத்தமான ட்ரெஸ் இல்லாம இருந்தா அவங்க கிட்ட போய் ஃப்ரீயாவே துணியை துவைச்சுக்கலாமா. இவங்க பண்ண இந்த ஒரு சின்ன உதவி மக்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சு போச்சுன்னா இந்த விஷயம் அங்க உள்ள நிறைய நியூஸ்கள்லயும் வந்துட்டு. அண்ட் இதனால அவங்களுக்கு பணமே செலவழிக்காம மார்க்கெட்டிங்கும் ஆகிடுச்சாம். இதனால தான் எப்பவுமே நல்லது பண்றவங்களோட நல்லதா நடக்கும்னு சொல்லப்படுது. நம்பர் 18, இந்த ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு எவ்வளவு ஆபத்தானதுங்கிறதை இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அல்ல ஃபர்ஸ்டா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல மக்கள் மத்தியில இந்த ஸ்டிங் எனர்ஜி ட்ரிங்க் ரொம்ப பாப்புலரா இருக்குது. ஏன்னா இதோட விலை வெறும் 20 ரூபா தான். ஆனா இந்த ஸ்டிங் எனர்ஜி ட்ரிங்க்ல இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸ் உங்களோட உடம்பு பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த எனர்ஜி ட்ரிங்க்ல கேஃபினோட அளவு ரொம்பவே அதிகமா இருக்கிறதுனால இதை ரெகுலரா குடிக்கும் போது உங்களோட ஹெல்த் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இதனால high blood pressure, nausea, vomiting, type 2 diabetes மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. ஈவன் அதிகமான கேஃபைன் இன்டேக் பண்றது மனிதனை மரணத்துக்கு கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதான். அடுத்ததா இப்ப மார்க்கெட்ல பல்ஸ்ங்கிற மிட்டாயும் ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு வருது. ஆனா இந்த மிட்டாய் எந்த அளவுக்கு ஆபத்தானதுங்கிறதை இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலா இந்த மிட்டாயில சுகர், சால்ட் அண்ட் ஆசிடோட அளவு மத்த மிட்டாய்களை கம்பேர் பண்ணும்போது அதிகமாவே இருக்குது. இதனால இந்த மிட்டாயை குழந்தைகள் அதிகமா சாப்பிடும்போது அவங்களுக்கு நிறைய விதமான ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதான். ஏன்னா குழந்தைகளோட டாலரன்ஸ் பெரியவங்களை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே குறைவா இருக்கும். அதனால இந்த மாதிரியான மிட்டாய்களை ஒரு அளவோட சாப்பிடுறது நல்லது. அடுத்ததா குர்குரே கண்டிப்பா நிறையவரோட ஃபேவரட்டான ஒரு ஸ்நாக்கா தான் இருக்கும். இதை சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட தான் செய்யறாங்க. இந்த குர்குரேல ஆக்சுவலா நிறைய ரிஃபைன் இன்கிரீடியன்ஸை யூஸ் பண்ணிருப்பாங்க. இது காரணமா அதுல இருக்கிற வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் எல்லாமே அழிஞ்சு போயிருக்கும். அதுக்கப்புறமா அதுல மிச்சம் இருக்கிறதெல்லாம் வெறும் ஃபேட் மட்டும் தான். சோ குர்குரே அதிகமா சாப்பிடறதுனால உங்களுக்கு தொப்பை போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது. அது மட்டும் இல்லாம இதுல சோடியமோட அளவு அதிகமா இருக்கிறதுனால உங்களுக்கு டயபெட்டிஸ், பிளட் பிரஷர் மாதிரியான பிரச்சனைகள் இருந்தா இதை சாப்பிடவே கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல அவ்வளவுதான். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதே போலவே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் ஐ பட்டன்லயும் கொடுத்துருக்கேன். இப்போ உங்களுக்கு எண்ட் ஸ்கிரீன்லயும் தெரியும், அதையும் கிளிக் பண்ணி பார்க்கறதுக்கு மறந்துடாதீங்க. நானும் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை பாய்.